ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய். மகாதேவா மகாதேவா மகாதேவா. மகாசிவராத்திரி நாளில் தமிழகத்தில் எங்கேயுமே இல்லாத ஒரு கொண்டாட்டம் குமரி மாவட்டத்தில் நடக்கும். வருஷா வருஷம் நடக்கும். அந்த சிவாலய ஓட்டம் அப்படிங்கிறது தெரியுமா? பார்த்துருக்கீங்களா? கோலாகலமாக நடைபெறுகிற இந்த சிவாலய ஓட்டத்தில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சிவனை தரிசிப்பார்கள். இதற்காக முன்னமே விரதம் இருக்கிற பக்தர்கள் எக்கச்சக்கமாக உண்டு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் மகாசிவராத்திரி நாளில் 12 சிவாலயங்களை தரிசித்து வழிபடுகிற சிவாலய ஓட்டம் அப்படிங்கிற ஒரு வைபவம் ரொம்ப ரொம்ப பிரபலம். அரியும் சிவனும் ஒன்று அப்படிங்கிற தத்துவத்தை உணர்த்துவதும் இந்த சிவாலய ஓட்டத்தினுடைய இந்த வழிபாட்டினுடைய நோக்கமாக சொல்லப்படும். மகா சிவராத்திரி அன்னைக்கு பக்தர்கள் விரதம் இருந்து கன்னியாகுமரி மாவட்டம் கல்குளம், திருமலை, திக்குறிச்சி, திற்பரப்பு, திருநந்திக்கரை, பொன்மனை, பன்றிப்பாகம், மேலாங்கோடு, திருவிடைக்கோடு, திருவிதாங்கோடு, திருப்பன்றிக்கோடு, திருநட்டாளம் அப்படின்னு 12 சிவாலயங்களில் ஒரே நாளில் ஓடி ஓடி தரிசிக்கிறது தான் சிவாலய ஓட்டம் அப்படிங்கிற வைபவத்தினுடைய தாத்பரியம். சிவாலய ஓட்டம் ஏன், இந்த வழிபாடு எதுக்காக, எப்படி வந்தது இந்த வழிபாடு? இதுக்கு ஒரு புராண கதை இருக்கு. இடுப்புக்கு மேலே மனித வடிவம், கீழே புலி வடிவம் கொண்டது புருஷாமிருகம். புலிக்கால் முனிவரான வியாகரபாதரே சிவபெருமான வேண்டி இப்படி ஒரு உருவம் எடுத்தார் அப்படின்னு ஒரு புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. புருஷாமிருகத்துக்கு விஷ்ணுவை பிடிக்காது. தனது எல்லைக்குள்ள யாராவது திருமால் நாமத்தை சொன்னாலே அவரை தாக்கிடும். தவ வலிமையை விட புஜ பலமே சிறந்தது அப்படின்னு நம்பினவன் யாரு? பீமன். பீமனுக்கும் புருஷாமிருகத்துக்கும் சிவனும் ஹரியும் ஒன்றுங்கிறத உணர்த்தணுங்கிறது பகவான் கிருஷ்ண பரமாத்மாவுடைய விருப்பம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஒரு நாள் தர்மர் ராஜசூய யாகத்தை நடத்துவதற்கு திட்டமிட்டார். யாகத்துக்கு புருஷாமிருகத்தோட பால் கொண்டு வருமாறு பீமனை அனுப்பி வைக்கிறார். அவனும் சம்மதிக்கிறான். ஆனால் வைணவத்தை வெறுக்குகிற புருஷாமிருகத்திட்ட போய் எப்படி பால் வாங்கிட்டு வர்றது? கிருஷ்ணர், பயப்படாத பீமா, நான் உனக்கு 12 ருத்ராட்ச கொட்டைகளை தரேன். புருஷாமிருகம் உன்னை தாக்க வரும்போது ருத்ராட்ச கொட்டைகளை உன்னை கீழே போடும், அது சிவலிங்கமாக டக்குன்னு மாறும். லிங்கத்தை பார்த்ததும் புருஷாமிருகம் பூஜிக்க தொடங்கிடும், அப்போது நீ தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொன்னார். அதன்படி காட்டுக்கு சென்றான் பீமன்.
திருமலையில் ஒரு பாறை மீது அமர்ந்துக்கிட்டு சிவனை நோக்கி கடும் தவம் செஞ்சிட்டு இருந்துச்சு புருஷாமிருகம். அப்போ வந்து பீமன் கோவிந்தா கோபாலா அப்படின்னு கூப்பிடணும். இதை கேட்டதும் புருஷாமிருகத்துக்கு தவம் கலைஞ்சிருச்சு, கோபம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. பீமனை ஆத்திரத்தோட பார்த்துச்சு, துரத்துச்சு. உடனே பீமன் ஒரு ருத்ராட்சத்தை கீழே போட்டான். அந்த வினாடியே ருத்ராட்சம் சிவலிங்கமாக மாறிச்சு. இதை கண்டதும் புருஷாமிருகம் சிவபூஜையில் லயிக்க ஆரம்பிச்சிருச்சு. பீமன் உடனே கோவிந்தா கோபாலான்னு மீண்டும் குரல் கொடுத்தான். புருஷாமிருகம் மீண்டும் பீமனை துரத்து. பீமன் மீண்டும் ருத்ராட்சத்தை கீழே போட்டான். அங்கேயும் ஒரு சிவலிங்கம் தோணுச்சு. அந்த இடத்தை குறிச்சு இப்படி 11 இடங்களை கடந்து 12வது இடத்துல, அதாவது திருநட்டாளம்ங்கிற இடத்துல ருத்ராட்சத்தை போடும்போது புருஷாமிருகம் பீமனை பிடிச்சிருச்சு. அப்போ பீமனோட ஒரு கால் புருஷாமிருகத்தோட எல்லைக்குள்ளாரையும் மற்றொரு கால் வெளியேயும் இருக்கு. உடனே பீமன், உனது எல்லையை கடந்துட்ட, என்னை விட்டுடு அப்படின்னு. அப்போ தர்மர் அவர்கிட்ட நியாயம் கேட்குறாங்க. தம்பி சிக்கல்ல இருக்கிறது தெரிஞ்சும் அவர் பாரபட்சம் பார்க்காம ஒரு கால் பகுதி புருஷாமிருகத்தோட எல்லையில இருக்கிறதுனால பாதி உடல் புருஷாமிருகத்துக்கு தான் சொந்தம் அப்படின்னு தீர்ப்பு கொடுக்குறாரு. அப்போ அங்கே ஒளிப்புழம்போட தோன்றிய கிருஷ்ண பரமாத்மா பீமனுக்கும் புருஷாமிருகத்துக்கும் அரியும் சிவனும் ஒண்ணுதான் அப்படிங்கிற தத்துவத்தை உணர்த்தி காட்சி தந்து அருள்பாலிக்கிறார். ரெண்டு பேருமே கிருஷ்ணரை வணங்குறாங்க. அப்புறமா தர்மரோட ராஜசூய யாகம் சிறப்பாக நடக்கிறதுக்கு புருஷாமிருகமே பெரிய உதவிகளை எல்லாம் செய்தது. இந்த புராண நிகழ்வை குறிக்கும் வகையில மகா சிவராத்திரி நாளில் இந்த சிவாலய ஓட்டத்தை மேற்கொள்கிறார்கள் பக்தர்கள். மாசி மாதம் ஏகாதசி அன்னைக்கு சாயந்தரத்தில் மாலை அணிந்து கொண்டு விரதம் மேற்கொண்டு அன்றிலிருந்து விரதம் இருப்பாங்க. அப்புறம் சிவராத்திரிக்கு முன்தினம் காலையிலிருந்து எதுவுமே சாப்பிடாம காவி உடை அணிந்து கொண்டு புறப்படாங்க. கோவிந்தா கோபாலான்னு கோஷம் இட்டபடி குமரி மாவட்டத்தில் இருக்கிற திருமலையிலிருந்து சிவாலய ஓட்டத்தை தொடங்குவாங்க. இப்படியாக ஓடிக்கொண்டே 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 ஒரே நாளில் 12 சிவன் கோயிலுக்கு போய் சிவ தரிசனம் செய்து விடுவார்கள் பக்தர்கள். கோவிந்தா கோபாலா அப்படின்னு வைஷ்ணவருடைய பெருமாளுடைய திவ்யநாமத்தை சொல்லியபடி சிவபெருமான் கோவிலுக்கு சென்று சிவலிங்க திருமேனியை தரிசனம் செய்கிற இந்த சிவாலய ஓட்டம் தரிசித்தாலே புண்ணியம். நாம் ஒரே ஒரு முறையேனும் அப்படி 12 சிவாலயங்களுக்கு ஓடி ஓடி சென்று தரிசிப்பது மகா புண்ணியம், மகத்தான நற்பலன்களை வழங்கக்கூடியது. சிவனாரின் அருளையும் பெறலாம், மகாவிஷ்ணுவின் பேரருளையும் பெறலாம் என்கிறார்கள் பக்தர்கள், ஆச்சாரிய பெருமக்கள். கோவிந்தா கோபாலா சொல்லி சிவாலய ஓட்டம் செல்வோம். சிவாலய ஓட்டத்தை செல்பவர்களுடைய அந்த பக்தர்களுடைய பாதத்தை நமஸ்கரித்து பிரார்த்திப்போம்.